திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிவ வடிவங்கள் அறுபத்தி நான்கில் பதினான்காவது வடிவமாக புஜங்க ராசமூர்த்தி அப்படிங்கிற வடிவம். அதாவது பாம்புகளுக்கு பயப்படுறது மாதிரி பெருமான் நடித்து அந்த பாம்பெல்லாம் அடக்கி தனக்கு ஆபரணமாக அணிந்து கொண்டார். அந்த வடிவம் தான் புஜங்க ராசமூர்த்தி அப்படிங்கிற வடிவம். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா, தில்லைக்காடு அந்த இதை சுற்றி இருக்கக்கூடிய இடம் தான் தாருகாவனம் அப்படிங்கிற ஒரு வனம். அங்கே முனிவர்கள் அந்தணர்கள் எல்லாரும் வீடுகளை அமைச்சு வாழ்ந்து வர்றாங்க. சாஸ்திரங்கள் எல்லாம் கற்று தெளிந்த வித்தகர்களாக இருக்காங்க அவங்க. தாங்கள் செய்யக்கூடிய யாகமும் அந்த யாகத்தில் சொல்லக்கூடிய மந்திரங்களும் சர்வ வல்லமை படைச்சதாக இருக்கிறத தெரிஞ்சு தெய்வங்களை விட மந்திரங்களே உயர்ந்தது அப்படின்னும் இறைவனை மந்திரத்தாலேயே கட்டிடலாம் அப்படின்னு செருக்கோட இறைவனை மதிக்காமல் இருந்தாங்க, இறைவனை வணங்காமல். அவர்களது துணைவியார்கள், அவர்கள் மனைவிமார் என்ன செய்கிறாங்க, இறைவனை விட தங்களது கற்பே சிறப்புடையது அப்படிங்கிற எண்ணத்தில் வாழ்ந்து வந்தவங்க. அவங்களுக்கு நல்ல அறிவை புகட்டணும்னு நினைக்கிறாரு பெருமான். திருமாலை கூப்பிட்டுக்கிட்டு அவரை பெண் வடிவம் எடுத்து பார்க்கக்கூடியவங்க எல்லாரும் மயங்கக்கூடிய பெண்மை அந்த அழகோட ஒரு மோகினி அவதாரத்தை எடுக்க வச்சு தாமும் பார்க்குறவங்கெல்லாம் வசீகரிக்கக்கூடிய ஒரு ஆண் அழகான வடிவம் கொண்டு பிச்சான பிச்சாடனர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவதாரம் எடுத்துக்கிட்டு வர்றார். அந்த அவதாரத்தில் உடலில் துணி இல்லாமல் நிர்வாணமாக வலது கையில் ஒரு பிச்சையோடு எடு வச்சுக்கிட்டு மோகினி பின்தொடர்ந்து வர தாருகாவனத்துக்கு வந்துடுறார். அங்கே தாருகாவனத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரமங்களுக்கெல்லாம் போய் எல்லா வீட்லேயும் அவங்க முனிவர்களுடைய வீடுகள்லாம் போய் வீட்டு கதவை தட்டி தட்டி பிச்சை கேட்குறாரு. பிச்சை போட வந்த வெளியே வந்த அந்த அந்தணர்களுடைய பத்தினிமாரெல்லாம் பிச்சாடனரை அழகாக பார்த்து அவர் மேலே அளவிட முடியாத அன்பு மோகம் ஏற்பட்டு அவரின் பின்னாலேயே போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயம் அந்தணர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த யாகசாலைக்கு போன அந்த மோகினி அங்கே யாகத்தில் இருந்த அந்தணர்கள்லாம் மயங்கி மயங்கி போயிடறாங்க அந்த மோகினியை பார்த்து. அவங்க எல்லாரும் அந்த பேர் அழகில் மயங்கி அவளை பின்தொடர்ந்து வந்துடுறாங்க. மோகினியை பின்தொடர்ந்து வந்த அந்தணர்கள்லாம் பிச்சாடனருக்கு பின்னால் வரக்கூடிய தங்களுடைய துணைவிமார்கள் அவங்கள பார்த்து ஒரு பேர் அழகன் பின்னால் தன்னுடைய மனைவிமார்கள்லாம் வர்றாங்களேன்னு அதி அதிர்ச்சியிலே மோகினி மேலே இருந்த மயக்கம் தெ அப்போ மயக்கம் தெளிஞ்சிடுறாங்க. மயக்கம் தெளிஞ்சு தங்களுடைய இந்த கோலத்துக்கு, தங்களுடைய மனைவியினுடைய கோலத்துக்கும் காரணம் இந்த மோகினி தானே, இந்த மோகினியும் தங்களுடைய மனைவியுடைய கற்பை களங்கப்படுத்தி அந்த பிச்சாடனர் தானே அப்படின்னு சொல்லி அவங்கள சபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சாபம்லாம் சாமி என்ன செய்யும்? அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. அவங்க சாமி புன்முறுவல் பொறுத்து இருந்தாராம். உடனே ரொம்ப கோபம் கொண்ட அந்த அந்தணர்கள் எல்லாரும் அவருக்கு சரியான பாடம் போட்டணும் அப்படின்னு முடிவெடுத்து தங்களோட மந்திரங்களால் பஞ்ச நாகங்களை உருவாக்கி அவர் சாமி மேலே ஏவி விடுறாங்க. இறைவன் பக்கத்தில் வந்து அந்த பாம்புகள் எல்லாத்தையும் தன்னுடைய பற்கள், அந்த பாம்பெல்லாம் தன்னுடைய விஷத்தை சீறி விடுது. ஆனால் பாம்புக்கு நடிக்கிற மா பயப்படுற மாதிரி சாமி நடிச்சிட்டு அந்த பஞ்ச நாகங்களையும் ஒன்றை எடுத்து தன்னோட இடுப்பில் ஆரமாக கட்டிக்கிறாரு. ரெண்டை தோள்களையும் ரெண்டை கால்களில் சிலம்பாகவும் அணிஞ்சுக்கிட்டார். இது புஜங்கம் அப்படிங்கிறது பாம்பு அப்படிங்கிற அர்த்தம். திராசம் அப்படின்னா பயப்படுறது. பாம்பை தனது உடலில் ஏற்றுக்கொண்ட போது புஜங்கராசமூர்த்தி அப்படின்னு சொல்லி பேர் அவருக்கு. இந்த வடிவம் பெரும்புலியூர் கோயிலில் சிவன் தன்னுடைய ஆடையாக பாம்பு அணிஞ்சிருக்க மாதிரி காட்சி அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை கந்த புராணத்தில் பாடல் சொல்கிறாங்க. ஏந்திய பின்னர் வேள்வி எரி அதற்கு இடையே எண்ணில்லா பாந்தளம், பாந்தளம்ங்கிறது மலைப்பாம்பு, எண்ணிலா பாந்தளம் கொழுந்து தீயோர் பணியினார் சீற்றம் கொண்டு. அவங்க தீயோர்கள் அந்த முனிவர்கள்லாம் அவங்க செஞ்ச வேலையால் சீற்றம் கொண்டு இந்த பாம்புகள்லாம் வந்துச்சு. சீற்றம் கொண்டு போந்தனவற்றை போந்தன அவற்றை மாயோன் புள்ளினுக்கு அஞ்சி தன்பால் சேர்ந்ததோர் பணிகளோடு. அதாவது பெருமான் புல்லுங்கிறது கருடன், அந்த கருடனுக்கு அஞ்சி தாங்கிட்ட வந்து சேர்ந்த பணிகள்ங்கிறது பாம்பு. கருடனுக்கு பயந்து வந்து தாங்கிட்ட வந்து அடைக்கலம் புகுந்த அந்த பாம்புகளோட எடுத்து இவர் தான் அணைஞ்சுக்கிட்டாரு. செவ்விதிர் புனைந்தான் அப்படின்னு சொல்லி அந்த கந்த புராணத்தை அந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இறைவன் பாம்புகளுக்கு அஞ்சி அடித்து அந்த பாம்புகளை தனக்கு ஆ ஆபரணமாகவும் அடை ஆடையாகவும் அணிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத சொல்லப்படுது. புஜங்க ராசமூர்த்தி. திருச்சிற்றம்பலம்.